ragi களி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு ragi மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் ragi மாவு எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு ஒரு கப் அளவு தண்ணிங்க. ஒரு கப் ragi மாவு, ஒரு கப் தண்ணி, ரெண்டையும் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எந்த கப்பில் நீங்கள் ragi மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒன்றரை கப் மட்டும் எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ragi வந்து களி மாதிரி வரும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கூழ் மாதிரி போயிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ragi மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. கட்டி லைட்டாக வந்தாலும் அமுத்தி விட்டு உடச்சி விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது அதனோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி கொஞ்சம் இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கையில் தண்ணி தட்டு எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு லிட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லிட்டு போட்டு மூடி வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக ragi மாவு நல்லா வெந்து களி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எப்படி ragi மாவு நல்லா வெந்து களியாயிருச்சுன்னு பார்க்குறக்கு ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் கையை தொட்டு இந்த மாதிரி கையில் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா ஒரு துளி கூட ஒட்டாமல் வந்தாவே ragi மாவு நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.